அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நமது பாஸ்போர்ட்டின் பவர் எப்படி என்பதுதான். அதாவது ஒரு நாட்டின் பாஸ்போர்ட்டின் பவர் என்பது அந்த நாட்டின் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி அந்த நபர் எத்தனை நாடுகளுக்கு முன் அனுமதி என்கின்ற விசா இல்லாமல் எத்தனை நாடுகளில் உலக அளவில் பயணிக்க முடியும் என்பதை வைத்துத்தான் இந்த ரேங்கிங் சிஸ்டம் உருவாக்கப்படுகிறது. புதிய ஹென்லே பாஸ்போர்ட் ரேங்கிங் சிஸ்டத்தின்படி, அதாவது அந்த பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தில் வருகிறது, முதல் இடத்தில் இருக்கும் நாடு எது என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். இது சர்வதேச ஏர் டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன், அதாவது ஐஏடிஏ என்ற அமைப்பின் கணக்குப்படிதான் ஹென்லே நிறுவனம் இந்த ஹென்லே பாஸ்போர்ட் ரேங்கிங் பட்டியலை தயாரித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இந்தியா எண்பத்தி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அதாவது இந்தியாவின் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி ஐம்பத்தி எட்டு நாடுகளில் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். செனகல், தஜிகிஸ்தான் போன்ற நாடுகளுக்கு இணையாகத்தான் இந்திய பாஸ்போர்ட்டும் பார்க்கப்படுவதாக சொல்லப்படுகிறது உலக அளவில். அப்போது முதல் இடத்தில் இருப்பது யார் என்ற கேள்வி வருகிறது அல்லவா? முதலிடத்தில் இருக்கும் நாடு இந்த பட்டியலில் எது என்று தெரியுமா? சிங்கப்பூர் தான். சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இருந்தால் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க இயலும். France, Italy, Germany, Spain, Japan போன்ற நாடுகளின் பாஸ்போர்ட் உடையவர்கள் நூற்றி தொண்ணூற்றி இரண்டு நாடுகளில் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இது பட்டியலில் இரண்டாம் இடத்தில் வருகிறது இந்த நாடுகள். அடுத்தது Australia, Philippines, Ireland, Luxembourg, Netherlands, தென்கொரியா, ஸ்வீடன் போன்ற நாடுகளின் பாஸ் பாஸ்போர்ட் இருக்குமேயானால் நூற்றி தொண்ணூற்றி ஒன்று நாடுகளில் விசா இல்லாமல் பயணிக்க இயலும் என்பதுதான் சிறப்பு. இது இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் வருகிறது. இப்படி நீள்கின்றது பட்டியல். அதே இடத்தில் எட்டாவது இடத்தை பிடித்திருக்கும் ஆளானப்பட்ட அமெரிக்காவின் பாஸ்போர்ட் இருந்தால் நூற்றி எண்பத்தி ஆறு நாடுகளில் பயணிக்க முடியும் என்று சொல்லப்படுகிறது. விசா கட்டாயம் இல்லாத நாடுகள் என்பது ரெண்டாயிரத்தி ஆறில் பார்த்தோமானால் ஐம்பத்தி எட்டு நாடுகளாக இருந்தது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நூற்றி பதினைந்து நாடுகளாக மாறியிருப்பதாகவும் சொல்கிறார்கள். கடந்த பத்தொன்பது வருடங்களாக ஹென்லே பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் சுமார் இருநூற்றி இருபத்தி ஏழு நாடுகளின் தகவல்களை எப்போதும் சேகரிப்பார்கள் என்றும் அப்டேட் பண்ணி அந்தந்த நாடுகளில் அவ்வப்போது ஏற்படும் சட்டத்திட்ட மாறுதல்களுக்கு ஏற்ப இவர்களின் பாஸ்போர்ட்டின் தன்மைகளை மாற்றி உடனடியாக அவர்கள் அப்டேட் செய்வார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அப்படி பார்க்கும்போது இந்தியா சிறிது காலங்களுக்கு முன்பு எங்கிருந்தது என்று பார்த்தோமானால் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்தியா எழுபத்தி ஒன்றாம் இடத்தில் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது இந்த பட்டியலில். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலோ தொண்ணூறாவது இடத்திற்கு தாழ்ந்து போனது என்றும் சொல்கிறார்கள். பாகிஸ்தான், யெமன் போன்ற நாடுகள் நூறாவது இடத்திலும், ஈராக் நூற்றி ஒன்றாவது இடத்திலும், சிரியா நூற்றி இரண்டாவது இடத்திலும், ஆப்கானிஸ்தான் நூற்றி மூன்றாவது இடத்திலையும் பிடித்து இந்த பட்டியலின் இறுதியில் வந்து நிற்கின்றார்கள். ஆப்கானிஸ்தான் பாஸ்போர்ட்டுடன் விசா இல்லாமல் இருபத்தி ஆறு நாடுகளிலும், பாகிஸ்தான் பாஸ்போர்ட்டுடன் முப்பத்தி மூன்று நாடுகளிலும் விசா இல்லாமல் பயணிக்க முடியும். இங்குதான் இந்தியா ஐம்பத்தி எட்டு நாடுகளில் பயணிக்க இயலும் என்ற தகுதியோடு எண்பத்தி இரண்டாவது இடத்தில் நிற்கிறது. நமது நாடு வலுப்பெற வேண்டும், நமது பாஸ்போர்ட்டுக்கு மதிப்பு பெற வேண்டும், சிங்கப்பூருக்கு நிகராக நாம் வர வேண்டும் என்பதுதான் நமது எதிர்பார்ப்பு.